ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி ஒன் கேஜி வாங்கியிருக்கேன். nattukozhi kulambu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாட்டுக்கோழியை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம் வாங்க. கோழி நல்லா கழுவியாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். நல்லா சூடானதும் கடலை எண்ணெய் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, சோம்பு, சீரகம் போட்டுக்கணும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கழுவி வச்சிருக்கிற சிக்கனை இதில் கொட்டிடலாம். நம்ம கழுவி வச்சிருந்த சிக்கனை கொட்டிட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா சிக்கனில் இறங்குற வரைக்கும் ரெண்டு நிமிஷம் இருக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டு வந்து மட்டனில் இறங்கிடுச்சு. இப்போ மேலாக மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கல் உப்பு சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் தண்ணி விடுங்க. ஒரு கிளாஸ் தண்ணி வி விட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருங்க. ஒரு கால் மணி நேரம் மூடி வச்சுட்டோமா சிக்கன் வெந்துடும். சிக்கன் வேகிறதுக்குள்ளே நம்ம சைடில் தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு கடாய் பற்ற வச்சுட்டு சூடானதும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மூணு தக்காளி, சின்ன வெங்காயம் உளிச்சு வச்சுருக்கேன், அது நல்லா வதக்கிக்கிறோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிக்கிறோம். கறி வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ள நம்ம இதை வதக்கி ஆட்டி வச்சுக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஆறிடுச்சு. இது மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். நம்ம மிக்சியில் நல்லா பேஸ்ட் பண்ணி தக்காளி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம பேஸ்ட் அரைச்சாச்சு. கறி வந்து ஓரளவுக்கு வெந்திருக்கு. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா பெரட்டி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு கரம் மசால் தூள், கரம் மசால் தூள் ரெண்டு ஸ்பூன், கொத்தமல்லி தூள் மூணு ஸ்பூன். இது ரெண்டு மட்டும் போதும் குழம்புக்கு. கரம் மசாலா ரெண்டு கொத்தமல்லி தூள் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். மூடி வச்சிருங்க. குழம்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தலையை ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழை மேலே ஆட் பண்ணிட்டோம். nattukozhi kulambu ரெடி. குழம்பு வெந்துருச்சு. சாதத்தை கூட ஊற்றி சாப்பிடலாம். கறி நல்லா வெந்திருக்கு. நீங்களும் nattukozhi kulambu செஞ்சு சாப்பிடுங்க.